எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? All that we are are the result of our thoughts. நமது எண்ணங்களால் நாம் உருவாக்கப்படுகிறோம். நாம் நல்லவனாக இருந்தால், நல்ல எண்ணங்களுடன் வாழ்ந்து வந்தால் நாம் நல்லவனாக இருப்போம். கெட்ட எண்ணங்களுடன் வாழ்ந்து வந்தால் கெட்டவனாக இருப்போம். நல்லது செய்பவனுக்கு நன்மை கிடைக்கும், கெட்டது செய்பவனுக்கு துன்பம் கிடைக்கும் என்கிறார் புத்தர். நாம் எதை செய்கிறோமோ அதற்கு பலன் திரும்ப கிடைக்கும். நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது. அது எப்படி என்றால், ஒரு நிழல் எப்படி ஒருவனை விட்டு விலகாமல் இருக்கிறதோ அதுபோல் அவன் செய்த கர்ம பலன் அவனை விட்டு விலகாது. அது எத்தனை பிறவி இருந்தால் கூட அது திரும்ப வந்துவிடும். நாம் செய்த கெட்டதின் பலன் உடனே கிடைக்காவிட்டால் கூட நாளை கிடைக்கலாம், நாளை மறுநாள் கிடைக்கலாம், அடுத்த வாரம் கிடைக்கலாம், அடுத்த மாதம் கிடைக்கலாம், அடுத்த வருடம் கிடைக்கலாம், அல்லது அடுத்த பிறவியில் கூட கிடைக்கலாம். ஆனால் நிச்சயம் கிடைக்கும், இதில் விலகாது. எப்படி நிழல் ஒருவனை விட்டு விலகுவதில்லையோ அதேபோல் ஒருவன் செய்த காரியங்கள் அதன் பலன்கள், நல்ல காரியத்திற்கு நல்ல பலன், கெட்ட காரியத்திற்கு கெட்ட பலன் அவனை விட்டு விலகுவதில்லை. அது அவனை பிடித்தே தீரும். இது கர்மாவின் சட்டம், இது இந்த உலகத்தின் சட்டம், இதை மாற்ற முடியாது. எனவே நல்ல எண்ணத்துடன் வாழுங்கள், ந நன்மையுடன் வாழுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.